சர்வஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். சர்வஹ அப்படின்னா என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி நாம அதனுடைய தொடர்பை பார்க்கணும். இதற்கு முன்னாடி நாம என்ன சொன்னோம்? நம்ம புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? புருஷோத்தமஹ அப்படின்னு நாமத்தை சொல்றோம். புருஷோத்தமன்னா என்ன அர்த்தம்? நம்ம நிறைய முறை விளக்கம் கொடுத்திருக்கோம் இல்லையா? புருஷோத்தமன் அப்படின்னா நான்கு விதமான விஷயங்கள்ல இருந்து வேறுபட்டவன் புருஷோத்தமன் இல்லையா? அபுருஷ, புருஷ, உத்புருஷ, உத்தர புருஷ, உத்தம புருஷ அப்படின்ட்டு இந்த ஐந்து விஷயங்களை பேசியிருந்தோம். ஸோ இது அபுருஷ அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஜட பிரபஞ்சம், புருஷ அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உடலை உடைய ஆத்மாக்கள், உத்புருஷ இந்த உடலை உடைய ஆத்மாக்கள்ல சிறந்தவர்கள் யாரு? முக்தி பெற்றவர்கள். உத்தர புருஷ அப்படின்னா முக்தி பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவர்கள் யாரு? நித்தியமா இருக்கக்கூடியவர்கள், நித்திய சூரிகளா இருக்கக்கூடியவர்கள். உத்தம புருஷ அப்படின்னா நித்தியமாக மோட்சம் அடைந்த ஆத்மாக்களில் உத்தமமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் புருஷோத்தமனா இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோம். அப்ப ஒருத்தர் சந்தேகம் வரும், ஓ பகவான் புருஷோத்தமரா இருக்கார் அப்படின்னா எல்லாத்த விட தனியா இங்க தூரமா இருப்பாரோ, நமக்குள்ளலாம் கலக்க மாட்டாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருமா? அதுதான் என்ன பேர் சொல்றாங்க இங்க? அப்படி கிடையாது, பகவான் சர்வஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் சர்வஹ அப்படின்னா இந்த உலகத்தில் எல்லாமாகவும் இருந்து எல்லாவற்றிலும் நகர்வதனால அவருக்கு பேரு சர்வஹ. பொதுவா மக்கள் வந்து கோயிலுக்குள்ள வருவாங்க, நடப்பாங்க, உட்காருவாங்க, இது சகஜமான விஷயம் இல்லையா? ஏதாவது வித்தியாசமா இருந்தா நானே சொல்றேன் உங்ககிட்ட. யாராவது வந்து தலைகீழ நடக்கிறாங்க அப்படின்னா நானே சொல்றேன், எல்லாரும் திரும்பி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லாரும் உட்காந்து கிளாஸ் மட்டும் கேட்கலாம் இல்லையா? பொதுவா மக்கள் நடக்கிறது ரொம்ப பொதுவான விஷயம்தான், காலம் நடக்கிறது ரொம்ப பொதுவான விஷயம்தான், வந்து உட்கார்றதும் பொதுவான விஷயம்தான். சரி, ஸோ பகவான் இந்த உலகத்துல எல்லாவற்றிலும் என்ன பண்றார் அப்படின்னா எல்லாவற்றிலும் இருக்கார், அதே போல எல்லாவற்றிலும் நகர்கிறார் அப்படின்ற ரெண்டு விதமான அர்த்தங்களை சொல்றார். எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது கிருஷ்ணர் பகவத்கீதையில ஆத்மாவை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். ஆத்மா பத்தி பேசுற என்ன சொல்றாரு? நாசதோ வித்யதே பாவோ ந பாவோ வித்யதே சதஹ உபயோரபி திருஷ்டவந்தஸ்த்வனயோஸ் தத்வதர்ஷிபிஹி. தத்வதர்ஷிபிஹி ஆத்மாவை உணர்ந்தவர்கள் இப்படியாக முடிவு சொல்றாங்க. என்ன முடிவு சொல்றாங்க? ஆத்மா நிலையானது, ஆத்மா மாற்றம் அடையாதது, உடல் மாறக்கூடியது. முடிச்சிட்டார், ஆத்மா பற்றி பேசி முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் சும்மா விட்டாரா? இல்லையா. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிக்கிறார். அவிநாசிது தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம் விநாசமவ்யசஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்த்துமர்ஹசி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அந்த ஆத்மா பத்தி பேசி முடிச்சாச்சு இல்ல, மறுபடியும் ஆத்மா பத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த ஆத்மாவுடைய குணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வெறும் ஆத்மா பத்தி சொன்னா போதாது. நான் ஆத்மா நான் ஆத்மான்னு சொன்னா பத்தாது. அந்த ஆத்மாவிற்குன்னு ஒரு குணம் இருக்குல்ல, அந்த குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால அங்க ஒரு விஷயம் சொல்றாரு, ஆத்மாவுடைய குணமா ஒண்ணு சொல்றாரு. அவிநாசி து தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம்.
ஆத்மாவுடைய ஒரு முக்கியமான குணம் என்ன அப்படின்னா பரவக்கூடியது அப்படின்னு சொல்றார். ஒரே இடத்துல இருந்தாலும் பரவக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒரே இடத்துல தங்கிட்டு இருந்தாலும் நகரக்கூடிய தன்மை இருக்கு ஆத்மாவிற்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம பொதுவா நினைச்சிட்டு இருக்கோம் ஆத்மா அப்படின்னா எப்படி இருக்கும். இப்ப நம்மளுக்கு நிலம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு தெரியும், நீர் அப்படின்னா எதனால் ஆக்கப்பட்டிருக்குன்னு தெரியும் இல்லையா, நெருப்பு அப்படிங்க எதனால் ஆக்கப்பட்டிருக்குன்னு தெரியும். இந்த உடல் எதனால் ஆக்கப்பட்டிருக்கு? பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது ஆத்மா எதனால் ஆக்கப்பட்டிருக்கு? சச்சித் ஆனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுல சத் அப்படிங்கிறது என்னது? நிரந்தரமானது. இது ஆத்மாவுடைய குணம் தான், ஆத்மாவே கிடையாது. ஆத்மாவுடைய குணம் நிரந்தரமானது, ஆத்மா நிரந்தரம் வாழக்கூடியது. சித் அப்படிங்கிறது என்னது? ஞானமயன் இல்லையா, ரெண்டாவது. மூன்றாவது ஆனந்தம். ஆனந்தம் அப்படிங்கிறது அவனுடைய குணம். அவன் எப்படி இருப்பான்? ஆத்மா எப்படி இருக்காரு? நிரந்தரமா இருக்காரு, ஆனந்தமா இருக்கார். இது ஆத்மாவுடைய குணம். அப்ப ஆத்மான எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது ஞானமயன் ஆத்மா அப்படின்னு சொல்றாங்க. ஞானஸ்வரூபனா இருக்கிறதுனால தான் அவனுக்கு பேர் ஆத்மான்னு பேர் சொல்றோம். ஆத்மா எப்படி இருக்கான்? ஞானஸ்வரூபனா இருக்கான். அவனுடைய சொரூபம் என்னதான்? ஞானமே வடிவமாக இருக்கான் அப்படின்றதுதான் ஆத்மாவுடைய ஸ்வரூபம். எப்படி இந்த உடலானது பஞ்சபூதங்களுடைய கலவையினால உண்டாக்கப்பட்டிருக்கோ, அது போல ஆத்மா எதனால் ஆக்கப்பட்டிருக்கு? ஞானத்தினால் ஆக்கப்பட்டிருக்கு. ஞானம் தான் இல்லையா? அந்த ஆத்மா நிரந்தரமானது, அதனால சத்துன்னு சொல்லி சொல்றோம். அந்த ஆத்மா ஆனந்தமா இருக்கும், அதனால ஆனந்தம் சொல்லி சொல்றோம். ஆனா ஆத்மா எதனால் ஆக்கப்பட்டிருக்கு? முழுக்க முழுக்க ஞானத்தினால் ஆக்கப்பட்டிருக்கு. இப்ப ஆத்மா எப்படிப்பட்ட ஞானத்தினால் ஆக்கப்பட்டிருக்கு? நான் இந்த உடல், நான் இந்த உலகத்துல அனுபவிக்கணும், நான் தான் இந்த உலகத்துல கஷ்டப்படுறேன், நான் தான் இது அப்படின்ற தவறான ஞானத்தினால் ஆக்கப்பட்டிருக்கு. இந்த ஞானமானது மாறணும். எப்படிப்பட்ட ஞானம் மாறணும்? நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா, நான் பகவானை சேர்ந்தவன், நான் பகவானுக்காக சேவை பண்றதுக்காக இருக்கேன் அப்படின்னு இந்த ஞானத்துக்கு மாறணும் இல்லையா? அதனால ஆத்மான்னு சொல்லி சொல்லும் போது அது ஞானமயனா இருக்கான். அதற்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒரு இருட்டான அறைக்குள்ளார ஒரு விளக்கை கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா விளக்கு ஒரு இடத்துல தான் இருக்கு, ஆனா அதனுடைய சக்தி எல்லா இடத்துலயும் டிராவல் ஆகுது இல்லையா? ஸோ அது போல இந்த உடலுக்குள்ளார ஆத்மா ஒரு சின்ன இடத்துல இருந்தாலும் அதனுடைய சக்தியானது உடல் முழுவதும் எப்படி பரவி இருக்கோ, சர்வதா அப்படின்னா எல்லா இடத்துலயும் பரவி இருக்கோ, அது போல பகவான் இந்த உலகத்துல எப்படி இருக்கார் அப்படின்னா பரமாத்மாவாக இருந்து இந்த உடல் இந்த உலகத்துக்குள்ள நுழைஞ்ச பகவான் என்ன பண்றார்? இந்த உலகம் முழுவதும் எப்படி இருக்காரா? பரவி நிறைஞ்சு கிடக்கிறாரா. பிரிக்க முடியாத ஒரு சேர்த்தியோட பகவான் சேர்ந்து இருக்கார் இந்த உலகத்துல. எப்படி நெருப்பு கிட்ட இருந்து நம்ம சூட்டை பிரிக்க முடியாதோ, எப்படி தண்ணீர்ல இருந்து நம்ம ஈரத்தன்மையை பிரிக்க முடியாதோ, அது போல என்ன பண்ண முடியாதா பகவானை இந்த உலகத்துல இருந்து பிரிக்க முடியாம ஒன்றி இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர். அதனாலதான் நம்மளுக்கு பகவத்கீதையில வந்து ரசோகம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசிசூரியயோகோ அப்படின்ற இத்தியாதி ஸ்லோகங்களால நான் இந்த உலகத்துல எப்படி சக்தியா இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த பேச ஆரம்பிக்கிறேன். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அதனால இங்க என்னன்னா, என்ன சொல்ல வராரு, பகவானுடைய உடல் தான் இந்த சரீரம், இந்த பிரபஞ்சம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த உடல் இருக்கு, இந்த உடலுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு, இந்த ஆத்மா இருக்கிறதுனாலதான் இந்த உடல் செயல்பட்டு இருக்கு. இந்த பெரிய உலகம் என்னதான், ஒரு பெரிய உடல் தான் இல்லையா? இந்த பெரிய உடலுக்கு என்ன தேவை? கண்டிப்பா ஒரு ஆத்மா தேவை. அந்த ஆத்மா தான் பரமாத்மா. ஸோ அப்ப இந்த பரமாத்மாவானவன் இந்த உலகை தன்னுடைய உடலாக கொண்டு இதுல இருந்து பிரிந்தே இல்லாம என்றும் சேர்ந்தே இருக்கிறனால அவனுக்கு பேரு சர்வஹ அப்படின்னு சொல்றார். சர்வம் சமாப்னோசி ததோசி சர்வஹ அப்படின்னு அர்ஜுனன் பகவத்கீதையில 11ஆம் அத்தியாயத்துல சொல்றதை பாக்குறோம் அப்படின்னு சொல்றார். ஓகே, 25வது நாமம் சர்வஹ. பகவான் எல்லா இடத்திலும் நிறைஞ்சிருக்கான், தன்னுடைய சரீரமாக இது எல்லாத்தையும் கொண்டிருக்கான் அப்படின்ற விஷயத்த சொல்றார்.